ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிட்டா உங்களுக்கு தையலில் ஆர்வம் வந்து தானாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அது என்ன மாதிரி விஷயம்? ஒரே ஒரு விஷயந்தான். நீங்கள் வீட்டு வேலை, காலையில் எந்திரிக்கணும், அது இதுன்னு எதுவுமே குழப்பிக்க வேணாம். ஒரே ஒரு விஷயம் என்ன நடக்கணும்? நமக்கு வருமானம். முக்கியமான ஒரு விஷயம் வந்து நமக்கு வருமானம். நம்ம உடம்புல 1008 பிரச்சனை இருக்கட்டும், வீட்டில் 1008 வேலைகள் இருக்கட்டும், எவ்வளோவா என்னவா வேணாலும் இருக்கட்டும், நமக்கு அந்த ஆர்வம் வரத்துக்கு முக்கிய ரீசனே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருமானம் தான். ஒரு 500 ரூவா நீங்கள் ஒரு நாளைக்கு அதை சம்பாரித்து இந்த வருமானத்தை வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களேன், நீங்களே நினச்சாலும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தைக்கணுங்கிற ஆர்வம் தானாக வந்துடும். இதுக்கு போய் நீங்கள் வந்து என்ன மாதிரி செய்யணும், எப்படி செய்யணும், இது மாதிரி குழப்பிக்கவே தேவையில்ல. ஏன்னா ஒரு ப்ளவுஸை நீங்கள் பக்காவாக தைச்சிட்டு அதை கஸ்டமர் பிடிச்சி வாங்கிட்டு ரெகுலராக நீங்கள் வருமானம் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு தன்னால் வந்து அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த டைலரிங் மேலே ஒரு ஆர்வமும் ஈடுபாடும் வந்துடும். ஸோ அதுக்கு என்ன செய்யணும்? ப்ளவுஸ் வந்து ரொம்ப கரெக்டாக தைச்சி கொடுக்கணும், கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி கொடுக்கணும், அழகாக தைச்சி கொடுக்கணும், ஃபினிஷிங்காக தைச்சி கொடுக்கணும். நிறைய விஷயம் இருக்குது. நம்ம வந்து சலிப்பு இல்லாமல் ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு சகிப்புத்தன்மை நிறையா இருக்கணும், பொறுமை நிறையா இருக்கணும் டைலரிங்கை பொறுத்த அளவுக்கு. இப்போ ஒரு டிவியில் வந்து ஒரு நிகழ்ச்சி பார்க்குறோன்னு வச்சுங்களேன், ஒரு படமோ சீரியலோ எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அப்போ இடையில ஒரு விளம்பரம் போடுவாங்க பாருங்கள். ஒரே விளம்பரத்தை கிட்டத்தட்ட எத்தனை தடவை அந்த ஒரு படம் முடியறதுக்குள்ளே போடுறாங்கன்னு நீங்கள் வாட்ச் பண்ணுங்களேன். ஏன் அப்படின்னா அந்த அந்த ஒரு ப்ராடக்டை வந்து அவங்க வந்து மக்கள் மனசில் திணிக்கிறாங்க. அதை வந்து பார்த்து பார்த்து ஒரு 10 தடவை 20 தடவை பார்க்கும்போது அதை வாங்கணுங்கிற ஆர்வத்தை வந்து மக்களுக்கு ஏற்படுத்துகிறாங்க. அதே மாதிரி தான் ஒரு டைலரிங்கில் வந்து ஃபினிஷிங்காக நீங்கள் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா எண்ணி எண்ணி தைக்காதீங்க. ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டோம் நமக்கு வருமா, 2 ப்ளவுஸ் தைச்சிட்டோம் வருமா அப்படிங்கிற சிந்தனைக்கே வேலை இல்லை. உங்களுக்கு பர்ஃபெக்டாக எப்போ தைக்க வருதோ அது வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. Practice, practice, practice. சிலர் இப்போ நான்லாம் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வயசுலேருந்து எங்கள் அம்மா தைக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு 20, 22 வயசுலேருந்து ஃபுல்லாக வந்து நான் வந்து தைச்சி பழகிட்டே இருக்கேன். அது மிஸ்டேக்கே இல்லாமல் தைச்சி கொடுப்பேனா இல்லை, ஏதோ ஒரு கரெக்ஷன் வரும், அதை அடுத்து சரி பண்ணி எப்படி கொடுக்கறதுங்கிறத நான் வந்து திங்க் பண்ணி திங்க் பண்ணி அதை வந்து, ஏன்னா ஒரு சில விஷயங்கள் தான் சொல்லி கொடுப்பாங்க, சொல்லி கொடுக்கலன்னு நம்ம வருத்தப்பட முடியாது. ஏன்னா சில விஷயங்கள் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது, நம்மளாக தான் புரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அப்படி தான். ஒரு பாடமாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், எல்லா விஷயத்தையும் எல்லாரும் சொல்லி கொடுக்கவும் முடியாது. நம்மளாக தான் அதை நிறைய விஷயங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கரெக்டாக செய்யும்போது நமக்கு அந்த வேலை வந்து பர்ஃபெக்டாக அமையும். இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ப்ளவுஸ் தைச்ச உடனே வந்துட்டு ஒரு இது வந்துடுது, இது ஏதோ ஒன்று ஒரு சீரியல் பார்க்குறீங்கன்னா அதை வந்து அடுத்த நாள் அதோட தொடர்ச்சியை பார்க்கறதுல உள்ள ஆர்வம் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா அதை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேகம் வந்து ரொம்ப பேர்கிட்ட இருக்க மாட்டேங்குது. ஆமாம் போ, எவ்வளோ தைச்சாலும் நமக்கு சரியாகவே வரமாட்டேங்குது, அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. எவ்வளோ தைச்சாலும் எவ்வளோங்கிறத நம்ம வந்து மைண்டில் வைக்கவே கூடாது. நம்ம சரியாக வர வரைக்கும் தைச்சிக்கிட்டே இருக்கணும். இதுக்காக நம்ம துணியை வந்து வீணாக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு சில கேட்காதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆர்வம் வந்துருச்சுன்னா வீணாக்க மாட்டீங்க. ஏன்னா வந்து அதை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற சிந்தனை வந்து உங்களுக்கு ஆழமாக பதிஞ்சிரும். கண்டிப்பாக வந்து அதை நல்லா தைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவீங்களே தவிர ஏனோ தானோன்னு தைக்க மாட்டீங்க. அதை வந்து கஸ்டமருக்கு தைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி துணி வீணாயிடுமேன்னு நினைக்காதீங்க. விலை கம்மியான கிளாத்தை வாங்கி கூட நீங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கிளாத்தெல்லாம் இப்போல்லாம் வந்து ஒன்றும் கிடைக்காத பொருள் இல்லை. இப்போ ரேஷனில் கொடுக்குற இலவச வேஷ்டி புடவை இருக்குல்ல, அதை வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்ன ஒன்று அந்த கிளாத் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நினைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதில் தைச்சி போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதோடய ஃபிட்டிங் கரெக்டாக தான் இருக்கும். அதை மாதிரி நீங்கள் தைச்சி தைச்சி பழக பழக தான் இப்போ 2x2 கிளாத்தில் தைக்கணும், அதே மாதிரி சிந்தட்டிக் கிளாத்தில் தைக்கணும். எல்லாமே தைச்சி பழகுனீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட அனுபவம் வந்து புரியும். அதுக்கு வந்து நிறைய கண்ணாபின்னான்னு நீங்கள் டைம் செலவழிக்கிறீங்கல்ல. இப்போ ஒரு படம் பார்க்குறதோ ஒரு சீரியல் பார்க்குறதோ, தயவு செஞ்சு நான் ஒரு விஷயத்த வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணணும். பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்கிறோம், செல்லு பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாதுன்னு, சேம் அதே தான் நம்ம இப்போ சம்பாதிக்கணும், ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம ரிஜெக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து இந்த டிவி, செல்ஃபோன் வந்து அதிகமாக தவிர்த்துக்கணும். ஏதோ ஒரு டைம் பாஸுக்கு ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் பார்க்கலாம். முழு நேரமும் அதுலேயே வேலையாக இருந்துட்டு நம்ம போய் ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து மைண்டில் பதியாது. ஒருத்தர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து கற்றுக்குறாங்க, எவ்வளவோ தியாகம் பண்ணுறாங்க குடும்பத்தில். ஸோ சாதாரண ஒரு டிவி ஒரு செல்ஃபோன் தானே, அதை நீங்கள் வந்து கொஞ்சமாவது அவாய்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கற்றுக்கிற விஷயம் மனசில் பதியும். முக்கியமாக வந்து அந்த டிவி சீரியலை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இப்போ நான்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சீரியல் சுத்தமாக பார்க்க மாட்டேன். ஏன்னோ தெரியல, அது எனக்கு பிடிக்கிறதும் இல்லை. அதை பார்க்குற நேரம் நம்ம ஒரு ப்ளவுஸ் தைச்சோம்னா கண்டிப்பாக ஒரு 200 ரூவா லைனிங் ப்ளவுஸ் வந்தால் 200 ரூவா சம்பாரிச்சிட்டு போயிடலாம் அந்த ஒரு மணி நேரத்தில். இதை ஏன் வேஸ்ட்டாக, அதில் ஒன்றுமே இல்லையே, அதை என்னத்துக்கு பார்த்து, அதனால் ஏதாவது ஒரு பிரயோஜனம்னா பரவாயில்ல, எந்த பிரயோஜனமுமே இல்லாமல் அதை பார்த்துட்டு டைம் வேஸ்ட்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து அதனால் என்ன ஆக போகுது? இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், நமக்கு செலவு பண்ணிக்கிறோமோ, நம்ம குடும்பத்துக்காக செலவு பண்ணுறோமோ, நம்ம பிள்ளைங்களுக்கோ ஏதோ ஒன்றுத்துக்கு நமக்கு அது நம்ம குடும்பத்துக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்ம அந்த டயத்தை செலவு பண்ணி ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது. ஆனால் ஒரு சீரியல் பார்க்கறனால யாருக்கும் எந்த பிரயோஜனமுமே இல்லை. அதனால் முக்கியமாக வந்து இப்போ கரெக்டாக நீங்கள் ஒரு ப்ளவுஸு கற்றுக்கணும், தையல் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டிங்கனாலே முதல்ல நீங்கள் வந்து ஒதுக்குற விஷயம், அதாவது தியாகம்னே சொல்லிக்கிங்க வேணா கூட, அந்த விஷயம் வந்து டிவி, ரெண்டாவது செல்ஃபோனில் அனாவசியமான விஷயங்களை பார்க்குறது. அதெல்லாம் ஏற்றுனோம்னா அதெல்லாம் ஒரு புக்கில் நாவல் படிக்கிற மாதிரி தான், மைண்டில் அதுதான் நிற்குமே தவிர நம்ம கற்றுக்கிற தொழில் வந்து நமக்கு மைண்டில் நிற்காது. நமக்கு நல்லா கற்றுக்கிட்டு ஒரு அனுபவம் உள்ள ஒரு டைலராக ஆகுற வரைக்கும் நம்ம சில விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஸோ அது மாதிரி இப்போ செல்ஃபோன் வந்து பார்க்காம இருக்க முடியாது. அதே சமயம் நம்மளோட விஷயத்த மட்டுமேவும் அதில் பார்க்க முடியாது. ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு டைம் பாஸ்க்காக ஒதுக்கிக்கிறீங்களா? சும்மா செல்லு எடுத்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் பாருங்கள். ரெகுலராக ஒரு தடவைக்கு அரை மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே அந்த செல்ஃபோன்லேயே போயிடும்.
அதனால் நான் இப்போ நானும் பார்ப்பேன், செல்ஃபோன் பார்ப்பேன் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 5 நிமிஷம். நம்ம அது கண்ணுக்கும் கெடுதல். இப்போ தையல் வேலை செய்யும்போது நமக்கு கண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அந்த வெளிச்சத்தெல்லாம் ஓவராக பார்த்தீங்கன்னா அந்த நூல் போகிறது இதெல்லாம் சீக்கிரமே வந்து நமக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து அந்த வெளிச்சத்தை, அதாவது டிவி செல்ஃபோன் மாதிரியான வெளிச்சத்தை வந்து நம்ம பார்க்குறத அவாய்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இது வந்து கற்றுக்கிற நம்ம தான் வந்து அதில் வந்து ஆர்வத்தை காட்டணுமே தவிர நமக்காக யாரும் வந்து தைங்க தைங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம சம்பாதிக்கணும்னு ஆர்வம் தான், நம்ம தான் அதுக்கான முயற்சி வந்து எடுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு உமனாக இருந்துட்டு ஒரு 100 ரூபானாச்சும் ஏர்ன் பண்ணணும்னு நினைங்க, மனசு வைங்க. வீட்டில் சும்மா தானே இருக்காங்கன்னு லேடிஸை வந்து மற்றவங்க கிண்டல் பண்ணுறாங்கன்னு காமெடியிலலாம் பார்ப்போம். ஆனால் அதை வந்து தவிர்க்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அவங்க சொல்கிற மாதிரி தானே நான் லேடிஸுங்க நடக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் வந்து டிவி பார்க்குறது இந்த வருமானம் இல்லை அப்படின்னாலே நம்மளை வந்து அது மாதிரியான வார்த்தைகள் வந்து கேட்க தான் செய்வாங்க. மற்றவங்கள்ட்ட நம்மளை வந்து ரெஸ்பான்ஸாக காட்டுற ஒரு விஷயம் வந்து இந்த வருமானம் தான். அது நல்ல விதமாக இதை மாதிரி நல்ல ஒரு தொழில்கள், ஆரி ஒர்க்காக இருக்கட்டும், டைலரிங்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 100 ரூபாயாவது ஏர்ன் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கான ரெஸ்பெக்ட் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த ஃபைனான்சியலாக வந்து உங்களால் ஒரு சப்போர்ட் பண்ண முடிஞ்சாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அது மாதிரி யாருமே ஹெல்ப் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல ஃபேமிலியில் இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு என்னோடய வீட்டில் வந்து நான் எப்போ தைக்க ஆரம்பிச்சேனோ அப்போலேருந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் பண்ணுறாரு. இப்போ வந்து நம்ம வந்து எதுவும் இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து வேலை ஃபுல்லாக எனக்கு இருக்கும். ஸோ இடையில வந்து எனக்கு ஒரு வீட்டு வேலையில் ஹெல்ப் பண்ணுறது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான். எங்கள் அம்மாவும் பக்கத்தில் கிடையாது, எங்கள் மாமியார்லாம் ஹெல்ப்புக்கு கிடையாது, அவங்களாம் தூரமாக இருக்காங்க. ரெண்டாவது தனியாக இருக்காங்க, ஒரு பிள்ளைங்க கிடையாது, 4-5 பேர் இருக்கிறனால எல்லோரும் வாடகை வீட்டில் இருக்கோம். அவங்க சொந்த ஊரில் சொந்த வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து ஹெல்ப் பண்ணலான்னு நம்ம வருத்தப்பட முடியாது, அவங்களும் வயசானவங்க. அதனால் நம்ம வேலையை நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம வருமானம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம குழந்தைங்களோ நம்ம வீட்டுக்காரங்களோ வந்து நம்ம சொல்கிற வேலையை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அம்மா வீட்டு வேலையும் பார்க்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ரெஸ்பெக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ எதுவுமே இல்லாமல் நம்ம பொழுதன்னைக்கு டிவி பார்க்குறதும், வீட்டு வேலை எவ்வளோ தான் நீங்கள் வீட்டு வேலை பார்த்தாலும் உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. அது வந்து லேடிஸ்க்கு வந்து, லேடிஸ்னு இல்லை, இப்போ ஜென்ஸே வேலைக்கு போகாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே ரெஸ்பான்ஸ் யாரும் வைக்க மாட்டாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தான் லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு வருமானம் ஒரு 50 ரூபாயா இருக்கட்டும், 100 ரூபாயா இருக்கட்டும், அது கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வீட்டுக்கு. அது ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம்னா தான் நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது நம்ம மேலேயே நமக்கு வரும், நம்ம மேலேயே நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும், நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வரும். எதுவுமே செய்யாமல் ஏனோ தானோன்ட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டு வேலை பார்த்தோம், தொடச்சோம், கழுவுனோம், க்ளீன் பண்ணோம், அது வந்து ரொட்டீனாக ஒரு வேலையோட இது வந்து நமக்கு வந்து முக்கியமாக ஒரு வருமானம். எப்படிங்க வீட்டு வேலையும் பார்த்துட்டு சம்பாதிக்கவும் முடியும் அப்படின்னா முடியுங்க கண்டிப்பாக. அதான் சொல்கிறேனே, இந்த வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு உடம்பு வலிலாம் போகிற இடமே தெரியாது. வீட்டு வேலையை சரசரன்னு முடிக்கணும், அடுத்தது வந்து உட்காந்து தைக்கணும். ஏன்னா நாளைக்கு அந்த கஸ்டமர் வந்துடுவாங்க, இவங்க இன்றைக்கி கேட்டிருக்காங்க, அதை தைச்சா ஒரு 1000 ரூபா பணம் வரும், இதை தைச்சா ஒரு 500 ரூபா பணம் வரும் அப்படிங்கிற தாட்டு உங்களுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிருச்சுனாலே இந்த வீட்டு வேலை செஞ்சுட்டு அலுப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு இதுவே வராது. வீட்டு வேலை செஞ்சுட்டு இந்த டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்தோம்னா தான் நம்ம உடம்பு வந்து ரொம்ப சோர்வாகுது, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மற்றபடி வந்து நம்ம வேலையை வந்து தொடர்ந்து செய்கிறதுனால நம்ம உடம்பு வந்து சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் லேடிஸ் வந்து இப்போ பகல்லலாம் தூங்குறதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சாப்பிட்ட உடனே போய் ஒரு 2 மணி நேரம் தூங்குறது வந்து இது உடம்புக்கும் கெடுதல், நம்ம மைண்டுக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ரெஸ்ட் எடுக்கலாம், ஒரு அரை மணி நேரம் அப்படியே படுத்துருக்கலாம் சும்மா. ஆனால் தூங்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா நம்மளோட வந்து வேலையும் கெட்டுரும், நம்ம மைண்டும் வந்து சுறுசுறுப்பாக இருக்காது. சில விஷயங்களை தான் சொல்கிறேனே, சில விஷயங்கள்லாம் தியாகம் பண்ணணுன்னா இது மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணியே ஆகணும். இப்போ ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு, ஒரு வெளியில் வேலைக்கு போகிறாங்க, இப்போ ஒரு கூலி வேலை, ஒரு கார்பெண்டர் வேலை, ஒரு கொத்தனார் வேலை, அவங்களாம் பாருங்கள் மத்தியானம் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க, அவ்வளோதான், படுத்து தூங்க மாட்டாங்க. ஆனால் லேடிஸுங்களுக்கு அந்த மத்தியானம் சாப்பிட்ட உடனே படுத்து ஒரு 2-3 மணி நேரம் தூங்குற பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அது வந்து நம்ம உடம்பையும் கெடுக்குது, நம்மளோட வேலையும் கெடுக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து லேடிஸ் வந்து கொஞ்சம் பக்குவப்பட்டு தான் ஆகணும். நிறைய வந்து நம்ம அதுக்காக விட்டு கொடுத்து தான் ஆகணும். நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி நல்லா சாப்பிட்றது, நல்லா தூங்குறது. நீங்கள் இந்த செல்ஃபோன் நோண்டுறதை விட்டுட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் சும்மா ஒரு மத்தியானத்தில் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டில் முடிஞ்ச வரைக்கும் இந்த கண்ணு முழிச்சு தைக்காமல் ஒரு 10 மணிக்குள்ளே உங்களோட வேலையை முடிச்சிடணும். அது எவ்வளோ வருமானம் வரக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, ஏன்னா அந்த வருமானத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம உடம்ப வந்து கண்ட்ரோலாக ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இப்போ பகல் ஃபுல்லாக தைச்சிட்டு நைட்டில், ஆமாம் நைட்டில் தானே செல்லு பார்க்குறோம் அப்படின்னு ஒரு சிலர் 12 மணி வரைக்கும் செல்ஃபோன் பார்க்குற வேலையெல்லாம் இருக்கும். இந்த செல்ஃபோன் அப்படிங்கிறத 10 மணிக்கு மேலே நம்ம வந்து தொடவே கூடாது. அதை வந்து தூரமாக எடுத்து வச்சிடணும். அது வந்து ஒரு அவசர தேவைக்கு தான், ஒரு எமர்ஜென்சி ஒரு கால் வருது, நம்ம யாருக்கும் ஒரு கால் பண்ணுறோம், அதுக்காக தான் யூஸ் பண்ணணுமே தவிர முடிஞ்ச வரைக்கும் 9, 9:30க்கெலாம் அந்த செல்ஃபோனை எடுத்து நம்ம தூங்குற இடத்த விட்டு தள்ளி வச்சிடணும். அதே மாதிரி 12 மணி வரைக்கும் செல்லு பார்க்குறதுலாம் ரொம்ப கெடுதலான விஷயங்க உடம்புக்கு. செல்ஃபோனோ டிவியோ பகல் ஃபுல்லாக தைக்கிறோம், நைட்லேயே அதுவும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்னு சில பேர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பார்க்குறேன். அது வந்து ரொம்ப நம்மளோட உடம்பை வந்து கெடுத்துரும். செல்ஃபோன் வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நைட்டில் வந்து ஒரு 10 மணிக்கெலாம் படுக்க போயிடுங்க. ஒரு 8 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு 8 மணி 9 மணிக்கு கூட சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு ஒரு 10 மணிக்கெலாம் தூங்க போயிடுங்க. நீங்கள் 10 மணிக்கு படுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக 10:30 11 மணிக்கெலாம் தூக்கம் வந்துடும். குறைஞ்சது ஒரு 5-6 மணி நேரமாவது தூங்கணும். நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா தூக்கம் ரொம்ப முக்கியம். சாப்பாடு அதை விட முக்கியம். சாப்பாடு வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ஹெவியாக ரிச்சாக சாப்பிட முடியாது, எல்லாராலையும் அது வந்து கஷ்டம். ஆனால் ஆரோக்கியமாக நல்ல உணவுகள் நம்ம வீட்டில் நிறையாவே இருக்குது.
அதை மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு காய்கறிகள்லாம் கொஞ்சம் நிறையா சாப்பிட்டுட்டு உடம்ப வந்து பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் இப்போ இந்த மாதிரி தையல் வேலை பார்க்குறவங்க சிக்கனை வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணணும். என்ன சிஸ்டர் நீங்கள் வந்து டிவி செல்ஃபோனை தான் சொன்னீங்க, இப்போ சாப்பாட்டு விஷயத்துலையுமான்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக வந்து சாப்பாடு விஷயத்தில் சிக்கனுங்கிற ஒரு விஷயம் வந்து லேடிஸ்க்கு ரொம்ப எதிராக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கெல்லாம் சுத்தமாக வந்து சிக்கன் ஒத்துக்காது. எப்போயாச்சும் ஒரு தடவை, ஏன்னா எங்கள் அம்மாலாம் சிக்கன் தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ தான் தையல் வேலையெல்லாம் இல்லை. ஸோ இருந்தாலும் எப்போயாவது ஒரு தடவை அவங்க வரும்போது எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் இப்போ வந்து சிக்கன் ஃபிஷ் அது விலை கம்மியாக இருக்குன்னு வாங்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு மட்டன் வந்து வாரத்தில் ஒரு நாளாவது சேர்த்துங்க. இந்த தையல் வேலை, அதாவது உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, இப்போ கம்ப்யூட்டர் ஒர்க்கு, இப்போ டிரைவர் வேலை, இது மாதிரி தையல் மிஷினில் வேலை, இது மாதிரி வேலைக்கெல்லாம் உடம்பு உஷ்ணம் வந்து அதிகமாக ஏறும்பாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக மட்டன் வந்து மாதத்தில் ஒரு 2-3 தடவையாவது சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்லது. சிக்கன் வந்து ப்ரோட்டீன் தானே அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இல்லை, அது அவ்வளோ ஹீட்டு. அது வந்து நமக்கு சாப்பிட்டு மறுநாளே தெரியும் அதோட எஃபெக்ட்டு. பேக்லலாம் ரெட் லைட் எரியும். கண்டிப்பாக அது வந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அது வந்து சிக்கன் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது ஏன்னா அது உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தாங்க இந்த வேலையை செய்ய முடியும். வருமானம் எந்த அளவுக்கு வந்தாலுமே நம்ம உடம்புலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் காஃபி டீ ரொம்ப குடிக்காமல் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம்னாலே ரெகுலராக அந்த வேலையை வந்து ஈஸியாக பண்ண முடியும். முக்கியமாக சம்பாதிக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு அதை நம்ம உடம்ப வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற அக்கறை வந்துடும். என்ன நாளைக்கு இந்த வேலை செய்யணும்னா நம்ம இதை சாப்பிட்டோம்னா சரியாக வராது அப்படிங்கிற சிந்தனைலாம் நமக்கு வரணும். வந்தால் தான் நம்ம வந்து அதில் வந்து ரெகுலராக வந்து நம்மளால் கண்டினியூ பண்ணி ஒரு ஒர்க்கை வந்து செய்ய முடியும். ஸோ இந்த இப்போ நான் பேசிக்கிட்டே இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் என்ன மாதிரி நான் ஃபினிஷிங் பண்ணுறேங்கிறத நீங்கள் பார்த்துங்க. ப்ளவுஸை பற்றி மட்டுமே நான் வந்து ஒரு பேசி வீடியோ போட்டிருப்பேன். அதாவது எப்படி தைக்கணும், என்ன மாதிரி மார்க் பண்ணணுங்கிறத. இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு சிந்தனைக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் வந்து உடம்புல எடுத்து காட்டுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து யோசிச்சு பாருங்களேன், நானே இப்போ ஃபேஸ் காட்டி வீடியோ போடல. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறப்ப நான் வந்து அளவு வந்து பாடியிலேருந்து எடுத்து மெஷர்மெண்ட் பண்ணி வீடியோ போடுறேன். ஏன்னா நான் வீடியோ முகத்தை காட்டாமல் வீடியோ போட்டுட்டு என்கிட்ட வர கஸ்டமர்கிட்ட வந்து வீடியோவுக்கு ஃபேஸ் காட்டுங்கன்னு எப்படி நான் கேட்குறது சொல்லுங்கள். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அந்த மாதிரி வீடியோ நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி போடுறேன். வீட்டில் இருந்துட்டு நம்ம வந்து தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்னு தேவையில்ல. நான் நார்மலாக பேசிக்லேருந்து நம்ம கற்றுக்கிட்டாலே போதும். இப்போ ஒரு பெரிய லெவலில் நீங்கள் ஒரு கடை வைக்க போகிறீங்க, ஒரு பெரிய லெவலில் நீங்கள் ஒரு சிட்டியில் தைச்சி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டிடியூட் போய் நியூ மாடலில், அதாவது ட்ரெண்டிங்கான மாடல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ ஒரு கிராமத்தில் தான் இருக்கீங்க, வீட்டிலேருந்து தான் வேலை பார்க்க போகிறீங்க, ஆனால் ஏதாவது செய்யணும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு டைலரிங்கில் பேசிக் கற்றுக்கிட்டாலே போதும். அதாவது பேசிக்னால் வீட்டில் இருந்துட்டு நார்மலாக ஒரு ப்ளவுஸ் எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணி தைக்கிறது, இப்போ ஒரு பாடியிலேருந்து மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி தைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே அடுத்தடுத்து வந்து ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கஸ்டமருக்கு வந்து தைச்சி கொடுக்கலாம். வீட்டில் சும்மா இருக்கிறத ஏதோ நார்மலாக கற்றுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க பார்க்குறது வந்து நல்ல விஷயந்தானே. பெரிய அளவில் அதுக்கப்புறம் நீங்கள் பேசிக் கற்றுக்கிட்டாலே அடுத்தடுத்து உங்களுக்கு அதில் ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மாதிரி விஷயங்களை வந்து ட்ரை பண்ணலாம். பெரிய லெவலில் கற்றுக்கிட்டு பெரிய இன்ஸ்டிடியூட்டில் போய் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறையா அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை மாதிரி கொடுத்து கூட கட்டிக்கலாம். இப்போ வந்து யூடியூப்பில் வந்து உங்களுக்கு நல்ல வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை மாதிரி ஃப்ரீயாகவே வந்து சொல்லி தரதுனால நீங்கள் வந்து அதை கொஞ்சம் கவனமாக நான் சொன்ன விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த முழு நேரமும் அதில் வந்து ஆர்வம் செலுத்தி கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு கொஸ்டின் கேட்குறது தாங்க ஈஸி. கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கொஸ்டின் கேட்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் கவனமாக பார்த்து தச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். இந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த ப்ளவுஸ் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டே வந்து நான் வந்து இந்த ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். blouse stitching எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். blouse stitching பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான். ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து நம்ம நீட்டாக பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ இதே மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.